இப்போ வந்து நம்ம ட்ரோனை வந்து மிஸ் பண்ணிட்டோம். அதான் தேடிக்கிட்டு இருக்கோம் ரொம்ப நேரமாக. கண்டுபிடிச்சா பார்ப்போம், கண்டினியூஸாக வீடியோ போடுவோம். இல்லைனா இந்த வீடியோ இது அவ்வளோதான். சரி வாங்க பார்க்கலாம், தேடி பார்க்கலாம்.
ஏ என்ன இவ்வளோ வெயிட் போகுது? அண்ணா எங்க என்ன போயிடுச்சு?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு மினி ட்ரோனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மினி ட்ரோனை வந்து பார்த்தீங்கன்னா drone E eight E double eight pro max அப்படிங்கிற drone. இது வந்து இதுக்கு வந்து லைசன்ஸ்லாம் தேவையில்லை. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு மினி drone. இதோட வெயிட் வந்து ரொம்ப கம்மியான வெயிட் அப்படிங்கிறனால இது வந்து லைசன்ஸ் இல்லாமலே நம்ம வந்து பறக்க விடலாம். இது எப்படி பறக்குதுன்னு பார்ப்போம். இதோட வீடியோ, இதில் வந்து கேமரா எல்லாமே இருக்குது. இதோட வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பேக்கிங் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ட்ரோனை வந்து நாங்கள் ரிவ்யூ பண்ணுறோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க. இந்த மேனுவல் என்னென்னா, இது மொபைல்லையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கியூஆர் கொடுத்துருக்காங்க. அந்த அந்த கியூஆரை ஸ்கேன் பண்ணி ஆப் ஏற்றிட்டு அதை வச்சு மொபைலில் வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ப்ளஸ் கேமரா எல்லா வியூவுமே அந்த ஃபோன்லேயே பார்த்துக்கலாம். இது வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அந்த டிரான்ஸ்மிட்டரை வச்சு அப்படின்ட்டு ஒரு மேனுவல். நிறையா கண்ட்ரோல் இருக்குது, நிறையா பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. விங்ஸ் வந்து நம்ம ஒரு ரூமுக்குள்ளே ஓட்டுறோம் அப்படின்னா வந்து செவத்தில் போய் இடிக்கும் போது விங்ஸ் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ப்ரொடெக்ஷன் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. நாலு கொடுத்துருக்காங்க. பேட்ரி ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, அது நல்ல விஷயம். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, பேட்ரி பேட்ரிலே வந்து ஒரு சார்ஜ் ப்ளக் பண்ணுற மாதிரி ஒரு பின் கொடுத்துருக்காங்க. We eight பின் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக நம்ம சார்ஜ் பின்னை கனெக்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணும்போது அதில் ஒரு இண்டிகேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து ரெட் லைட் எரியும் நம்ம சார்ஜ் கனெக்ட் பண்ணால். அது ரெட் லைட் நின்றுச்சு அப்படின்னா வந்து சார்ஜ் ஃபுல்லாக ஏறிச்சுன்னு அர்த்தம். அது எரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஒரு கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு பேட்டரியோட எவ்வளோ நேரம் பறக்கும் அப்படின்னா, மற்ற யூடியூபர்ஸ்லாம் சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் ஃப்ளை பண்ணும்போது ஒரு பத்து நிமிஷம் தான் பறந்துச்சு ஒரு பேட்டரிக்கு. ஒரு டென் மினிட்ஸ் பறக்கும். ஒரு மொத்தமாக ரெண்டு பேட்டரியும் டுவெண்ட்டி மினிட்ஸ் பறக்கும்னு நினைக்கிறேன்.
அதுமாதிரி டிரான்ஸ்மிட்டருக்கு வந்து மூணு பேட்ரி கொடுத்துருந்தாங்க. அந்த மூணு பேட்டரியுமே நம்ம தான் போட்டுக்கணும். ரெண்டு கேமரா கொடுத்துருந்தாங்க. ரெண்டு கேமராவுமே நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணி விஷுவல் பார்க்கும்போது ரெண்டு கேமராவுமே அந்த விஷுவல் வருது. இந்த ப்ரைஸுக்கு ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து இந்த drone விஷுவல் வந்து இவ்வளோ தான் கிடைக்கும். ஒரு ஜி ஃபைவ் மொபைலில் எப்படி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஜி ஃபைவ் மொபைலில் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும், இதில் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். கண்ட்ரோல் வந்து இதோட டோட்டல் கண்ட்ரோலோட டிஸ்டன்ஸ் வந்து ஒரு நாற்பது மீட்டர் தான். அதுக்கு மேலே போச்சுன்னா கனெக்டே ஆகாது. இதில் இன்னொரு பிரச்சனை அப்படின்னா அப்படின்னா மொபைல் வந்து இதில் வைக்க முடியாது. ஏன் அப்படின்னா மொபைல் வைக்கும்போது வேல்யூம் பட்டனும் ஆன் ஆஃப் பட்டனும் ரெண்டுமே ரொம்ப ப்ரெஸ் ஆகுது. அந்த ப்ரெஸ் ஆகும்போது மொபைல் வந்து ஆஃப் ஆயிடுது. அந்த பிரச்சனை இருக்குது. ரொம்ப டைட்டாக இருக்குது, ரொம்ப ரொம்ப டைட்டாக இருக்குது. கொஞ்சம் லூஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம மொபைல் வைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாகவும் இருந்திருக்கும். அதனால் மொபைலை நம்ம இன்னொரு கையில் வச்சுக்கிட்டு ஒரு கையில் drone அந்த மாதிரி தான். இல்லைன்னா யாராவது பிடிச்சிக்கணும், அப்படி தான் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இல்லை நம்ம மொபைலில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ரெண்டு விங்ஸு வேறு எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தாங்க. ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அந்த விங்ஸை வந்து மாட்டிக்கலாம். இந்த பேட்டரியை அட்டாச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த ஸ்க்ரூ எதுவுமே இல்லை, சும்மா ரிமூவ் பண்ணிட்டு திரும்பி மாட்டுறது அந்த மாதிரி தான் இருக்குது. மேலே பவர் ஆன் பட்டன் கொடுத்துருந்தாங்க. உள்ளே ஒரு இண்டிகேஷன் கொடுத்துருந்தாங்க. அது கொஞ்சம் வெ வெயிலெல்லாம் பார்க்கும்போது அந்த டி இண்டிகேஷன் வந்து ரெட் கலர் வந்து தெரியாது. நம்ம உள்ளே இன்டோரில் பார்க்கும்போது ரெட் லைட்டு உள்ளே எரியிறதுன்னு தெரியும். வெளியில் ரெண்டு இண்டிகேஷன் லைட் மாதிரி லேம்ப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ஒயிட் கலரில் எரியறதுனால நமக்கு ஈஸியாக அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இதை கனெக்ட் பண்ணிவிட்டு அப் பொசிஷனை வந்து லிஃப்ட் பண்ணோம்னா டக்குன்னு கனெக்ட் ஆகிக்கும். ஸோ இதில் என்ன ஒரு பிரச்சனைனா இதை கனெக்ட் பண்ணுறது கொஞ்சம் சிரமம். ஈஸியாக ஒய்ஃபைல கனெக்ட் ஆகிட்டு மொபைலில் கனெக்ட் ஆகிடுது. அது மூலியமாக நம்ம கேமரா ஆக்சிஸ் எடுத்து பார்த்துக்கலாம். ஆனால் டிரான்ஸ்மிட்டில் கனெக்ட் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அடிக்கடி கனெக்ட் ஆக மாட்டேங்குது, டிஸ்கனெக்ட்டும் ஆயிடுது. இந்த ப்ராப்ளம் இருக்குது. இல்லை இந்த drone மட்டும்தான் எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையா, இல்லை எல்லா ட்ரோனுமே இந்த மாதிரியான்னு தெரியலை. பட் எனக்கு கனெக்ட் பண்ணுறது நிறைய பிரச்சனை இருந்துச்சு. இந்த ஆப்பை வந்து கியூஆரை வந்து ஸ்கேன் பண்ணிட்டு இந்த ஆப்பை வந்து நம்ம ப்ளே ஸ்டோரில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணி பார்ப்போம்.
இந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இதை ஒய்ஃபை யூஸ் பண்ணி நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்டு எதுவுமே இல்லை, டேரெக்டாகவே கனெக்ட் ஆயிரும். ஒய்ஃபை ஆன் பண்ணிட்டு நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணோம்னா கேமரா விஷுவல் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். கேமரா குவாலிட்டி கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. டாய் drone தானே அது, இந்த ப்ரைஸுக்கு ஓகே. இது இவ்வளோ பறக்கிறதே பெரிய விஷயமா தான் இருக்குது. இதுக்கு வந்து விங்ஸுக்கு வந்து ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அதெல்லாம் நம்ம மாட்டிக்குவோம். ஏன்னா கீழே எது விழுந்துச்சுன்னா விங்ஸ் உடஞ்சிரும். நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா ரெண்டு தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சேஃப்டி முக்கியம். ஃபஸ்ட் டைம் drone ஓட்டுறோம். நான் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் மொபைல் வைக்கிறது கொஞ்சம் சிரமம். வச்சாலுமே எனக்கு மொபைல் ஆஃப் ஆயிடுது. இல்லை அப்படின்னா ரொட்டேட் பண்ணி கீழே தான் வைக்கிற மாதிரி இருக்குது. அப்படி வச்சோம்னா விஷுவல் வந்து தலையில் தெரிகிற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் நல்லா இல்லை, அதை அப்படி வச்சு யூஸ் பண்ணுறது. அதனால் கையிலே வச்சு யூஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் டைம் என்ன ஆச்சு அப்படின்னா வந்து நம்ம வந்து ஒரு ட்ரோனை வந்து தொலைச்சிட்டோம். ஆக்சுவலாக வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, மேலே வந்து ஃப்ளை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு லிமிட்டுக்கு மேலே போகும்போது அதோட கண்ட்ரோல் வந்து இழந்துட்டோம் இழந்துருச்சு. அதனால வந்து அது காற்றோட ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால மேலே போயிடுச்சு, மேலே வந்து பறந்துக்கிட்டே போயிட்டுருச்சு. அதனால் கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப நேரம் தேடினோம், கண்டுபிடிக்க முடியல. அதனால் இன்னொரு drone வாங்கியிருக்கோம். இதையும் இன்றைக்கி தொலைச்சிருவோம், எப்படி பார்த்தாலும் இதை எப்படி பறக்குதுன்னு பார்த்துருவோம். இதை பற்றி செட்டிங்ஸு எல்லாமே வந்து இன்றைக்கி செக் பண்ணிடுவோம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. ஓகேவா?
ம். தள்ளுறா வடிவு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஓப்பன் பிளேஸில் வந்து இந்த ட்ரோனை டெஸ்ட் பண்ணுவோன்ட்டு எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இங்கே காற்று வந்து அதிக வேகமாக அடிக்கிறனால ட்ரோனை வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே ஏற்ற முடியல. அப்படி ஏற்றும் போது ஏற்கனவே நம்ம ட்ரோனை தொலைச்ச மாதிரி தொலைச்சிருவோம் அப்படின்னு பயந்தே ஒரு லிமிட்டுக்கு மேலே ஏற்றாமல் ஒரு கீழே வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். இதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா வந்து அடிக்கடி டிஸ்கனெக்ட் ஆயிடுது. ஒரு கீழே விழுந்துச்சுன்னா டிஸ்கனெக்ட் ஆயிடுது. திரும்பி வந்து ஆன் பண்ணிட்டு கனெக்ட் பண்ணும்போது ரொம்ப டைம் எடுத்துக்குது, டக்கு டக்குன்னு கனெக்ட் ஆக மாட்டேங்குது. அது மாதிரி மொபைலில் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணோம், மொபைலில் கண்ட்ரோல் பண்ண முடியலை. ஆனால் மொபைலில் வந்து கனெக்டில் இருக்குது, அந்த விஷுவல், அந்த கேமராவோட விஷுவல் வந்து மொபைலில் தெரியுது, அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியுது. ஆனால் வந்து கனெக்ட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி ஓட்ட முடியலை. ரெண்டு பேட்டரியுமே ஓகே தான். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் எங்களுக்கு சார்ஜ் நின்றுச்சு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஓட்டலாம் ரெண்டு பேட்டரியை வச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, இதில் உள்ள பிரச்சனை வந்து அடிக்கடி டிஸ்கனெக்ட் ஆகிறதா ஒரு பிரச்சனை. ஒரு நாற்பது மீட்ரு அதுக்கு மேலே வந்து இதோட கண்ட்ரோல் வந்து டிஸ்கனெக்ட் ஆயிடுது. ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம ஒரு அப்பில் வச்சு யூஸ் பண்ணோம்னா அது வாட்டிக்கு போயிடும், நம்ம கண்ட்ரோலை விட்டு போயிடும். அதனால் பார்த்து தான் யூஸ் பண்ணணும். ரொம்ப ஓப்பன் பிளேஸில் வச்சு யூஸ் பண்ணால் ஒரு வேலை இருக்கலாம். வேறு என்ன சொல்கிறது, இதில் ட்ரோனில் வேறு எதுவும் இல்லை, அவ்வளோதான் இருக்குது. எல்லா கண்ட்ரோலையும் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு காட்டலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் வந்து இங்கே காட்ட முடியலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த ட்ரோனை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடச்சுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறோம். பாய்.